ஓடையில் செல்லாமல் தடம் மாறி வந்த பதினெட்டாம் கால்வாய் தண்ணீர், அச்சத்தில் பொதுமக்கள். நடவடிக்கை எடுக்க கோரிய தமிழர் தேசிய பார்வர்ட் பிளாக் கட்சியினர் ஆர்ப்பாட்டம். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகாவிற்கு உட்பட்ட பண்ணைப்புரம் பேரூராட்சி பகுதியில் உள்ள கிராம நிர்வாக அலுவலகம் மற்றும் வருவாய் அலுவலர் அலுவலகம் அமைந்துள்ள பாதையில் பதினெட்டாம் கால்வாய் தண்ணீர் வருவதால் பல்வேறு இடையூறுகள் ஏற்பட்டுள்ளது. பெரிய பெரிய டிரான்ஸ்ஃபார்ம் மற்றும் மின்கம்பங்கள் ஆபத்தை விளைவிக்கும் வகையில் இருப்பதால் மக்கள் அச்சத்திலிருந்து வருகின்றனர். மேலும் பதினெட்டாம் கால்வாய் தண்ணீரை வேறொரு பாதையில் செல்ல ஏற்பாடு செய்து தரக்கோரி தமிழர் தேசிய பார்வர்ட் பிளாக் கட்சியின் நிறுவனர் வதிலை செல்வம் தலைமையில் மாவட்ட பொறுப்பாளர் அம்மாபட்டி சேகர் முன்னிலையில் ஆய்வு மேற்கொண்டனர். ஆய்வின் போது தமிழர் தேசிய பார்வர்ட் பிளாக் கட்சியினர் கூடிய விரைவில் பொதுப்பணித்துறையினர் பதினெட்டாம் கால்வாய் தண்ணீரை பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் மாற்றுப்பாதையில் செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.